வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன நடக்குதுன்னு ஒரு நட பார்த்துட்டு வரலாம் வாங்க. அரசி ரூம்ல தூங்கிட்டு இருக்க பாண்டியன் ஃபேமிலி மொத்தமும் மத்த தெரு ஜனங்களும் ரோட்ல நின்னு பாத்துட்டு இருக்காங்க. ஐயோ ஐயோ ஐயோ, எல்லாம் போச்சே, என் தலையில நெருப்பள்ளி கொட்டிட்டாளே, ஐயோ இப்படி பண்ணிட்டாளே இவ, இப்ப கல்யாணம் நடக்காம போயிடுமா, கடவுளே என்னங்க இது அப்படின்னு கோமதி தலையிலையும் முகத்திலையும் அரைஞ்சுக்கிட்டு அழுதுட்டு இருக்க ஃபேமிலியில எல்லாருமே அதிர்ச்சியில உறைஞ்சு போய் நின்னுட்டு இருக்காங்க. அரசி மெதுவா எழுந்து பெட்ல உட்கார்றாங்க. ஐயோ போச்சே, எல்லாம் போச்சே, இப்ப இவ கல்யாணம் கேள்விக்குறி ஆயிடுமே, என்ன பண்றது, கடவுளே நான் என்ன பண்ணுவேன் இப்போ, பாவி பாவி இப்படி பண்ணிட்டாளே அப்படின்னு கோமதி அழற சத்தம் கேட்டு ரூம்ல இருந்து எழுந்து வர்ற அரசி அப்படியே ஹாலுக்கு வந்து பாக்க அங்க யாருமே இல்ல. கோமதியோட கதறல் சத்தம் தான் கேக்குது. நான் என்ன பண்ணுவேன், ஐயோ ஐயோ ஐயோன்னு கோமதி முகத்துல அரைஞ்சிக்கிறாங்க. பாண்டியன் அப்படியே இடிஞ்சு போய் நிக்கிறாரு. அரசி மெதுவா எழுந்து வெளியே வர, ஐயோ இங்க பாருங்க, ஊர் பூரா ஒட்டியிருப்பான் போல, ஐயோ அப்படின்னு கோமதி கதறிக்கிட்டு இருக்க பாண்டியன் தலை குனிஞ்சு நின்னுட்டு இருக்கார். வெளியே வந்து அரசி பாக்க அங்க குமரவேலும் அரசியும் நெருக்கமா பக்கத்துல நின்னு ஒருத்தர் ஒருத்தர் ரொமான்டிக்கா பாத்துட்டு இருக்க போஸ்டரை ஹார்ட் சிம்பிள்குள்ள அடைச்சி எல்லா இடத்துலயும் ஒட்டியிருக்காரு குமரவேல். அரசி அப்படியே அதிர்ச்சியில உறைஞ்சு போய் நிக்க, டேய் மாப்பிள்ளை வீட்டு முன்னாடி ஒட்டியிருக்காங்களாண்டா, அத அண்ணி வேற எனக்கு போன்ல எடுத்து அனுப்பியிருக்காங்கடா, அப்ப அரசி கல்யாணம் அம்புட்டுதானா, நடக்காதா, ஏங்க நடக்காதா அவ கல்யாணம், ஐயோ இனி எவ்வளவு தாண்டா பாக்கணும், இது என்னடா அவமானம், ஐயோ பாருடா இந்த அரசி இப்படி பண்ணிட்டாளேடா பாருடா அப்படின்னு செந்தில் கிட்ட சொல்லி அழுதுட்டு இருக்காங்க கோமதி. அரசி பாண்டியன் பக்கத்துல வந்து நின்னு, அப்பா நான் எதுவுமே பண்ணலப்பா, இந்த போட்டோ எல்லாம் எப்படி வந்துச்சுன்னு எனக்கு தெரியாதுப்பா, நான் எதுவுமே பண்ணல, என்ன நம்புங்கப்பா, அப்பா நான் சத்தியமா எதுவும் பண்ணலப்பா, எனக்கும் இந்த போட்டோவுக்கு எந்த சம்பந்தமும் இல்ல, இப்படியெல்லாம் நான் போட்டோவே எடுக்கலப்பா, என்ன நம்புங்கப்பா, அப்பா நம்புங்கப்பா, அப்பா பிளீஸ் என்ன நம்புங்கப்பான்னு பாண்டியன் கைய புடிச்சி இழுத்து இழுத்து அரசி சொல்றாங்க. என்ன காரியம் பண்ணி இருக்கிற அப்படின்னு பாண்டியன் பலார்னு அரசி அறையிறாரு. அரசி திடுக்குன்னு எழுந்து உட்கார்றாங்க. சோ இதுவரையில நடந்ததெல்லாம் கனவுன்னு அவங்களுக்கு தெரியுது. அவங்களுக்கு மட்டும் இல்ல நம்மளுக்கும் தான். அரசி கதவை திறந்துட்டு வெளியே வந்து பார்க்க ஹால்ல யாருமே இல்ல. ஒருவேளை நாம கனவுல பார்த்ததா நிஜமோன்ற பயத்துல அரசி ரொம்பவே பயந்து போய் வெளியே பார்க்க அங்க பாண்டியன், பழனி, செந்தில்னு 3 பேர் எதையோ காட்டி அவங்களுக்குள்ள பேசிக்கிட்டு இருக்காங்க. அரசி அப்படியே அதிர்ச்சியோட விளிம்புக்கே போயிடுறாங்க. பழனிவேல் ஒரு திசையில கைய காட்ட பாண்டியனும் அதே திசையில கைய காட்டி ஏதோ சொல்லிட்டு இருக்காங்க. அரசி அப்படியே பயத்தோட வெளியே வந்து பார்க்க அங்க டெக்கரேஷன் ஒர்க் போயிட்டு இருக்கு. இந்த பக்கமும் அந்த பக்கமும் சுத்தி சுத்தி பார்த்துட்டு அப்பாடா அப்படின்னு நிம்மதி பெருமூச்சு விடுறாங்க அரசி. இதெல்லாம் நைட்டு லைட்ல பார்த்தா சூப்பரா இருக்கும்ல அப்படின்னு பழனி சொல்ல, ஆமா ஆமான்னுட்டு இருக்காரு பாண்டியன். பிஞ்சு கொலையெல்லாம் கட்டாதீங்க, நல்ல விளைஞ்ச வாழை கொலையா இருந்தா வந்து கட்டுங்க அப்படின்னு செந்தில் சொல்ல, சரிங்க தம்பி கட்டிடுறேங்கிறாரு அவரு. அண்ணே இன்னும் அந்த welcome board light எல்லாம் மாட்டவே இல்லையே அப்படின்னு பழனி கேட்க, வாழை மரம் கட்டினதும் போட்டுடுவோங்கிறாரு அவரு. ஆ சரி சரி அப்படின்னு பழனியும் செந்திலும் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ மீனா போன்ல யாருக்கிட்டயோ ஆ சரி சரின்னு சொல்லிக்கிட்டு போனை வச்சுட்டு அரசிக்கிட்ட வந்து அரசி குட் மார்னிங் அப்படின்னு அவங்க தோலை புடிச்சுக்கிட்டு வெளியே நடக்கிற டெக்கரேஷன் ஒர்க் எல்லாம் பாக்குறாங்க. ஏன் அரசி இப்பதான் எந்திரிச்சியா நீ? இங்க மட்டும்தான் நீ லேட்டா எந்திரிக்க முடியும், அங்கெல்லாம் நீ விடியங்காத்தாலேயே எந்திரிக்க வேண்டியிருக்கும் பாத்துக்க அப்படின்னு செந்தில் சொல்ல, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல அரசி, நான்லாம் என்ன அப்படியா எழுந்திருச்சேன், நல்ல மாமியார் அமைச்சிட்டா பொறுமையாவே எழுந்திருக்கலாம் அப்படின்னு மீனா சொல்ல, ம் அப்படின்னு தலையாட்டிட்டு இருக்காங்க அரசி. ஆ ஆ பாத்துக்கிட்டே இருங்கிற மாதிரி செந்தில் சொல்லிட்டு இருக்க, நல்ல மாமியாரா இல்ல இளிச்சுவாய் மாமியாரா மீனா அப்படின்னு பழனி கேட்க செந்தில் சிரிக்கிறாரு. அத்தை ஒண்ணு இளிச்சவாயெல்லாம் கிடையாது, அவங்க விவரம்தான் அப்படின்னு மீனா சொல்ல, ஆமாமா கோமதி நல்ல விவரமானவதான் அப்படிங்கிற பாண்டியன் பெருமையா சிரிக்க ஆமான்னு தலையாட்டுறாங்க மீனா. அத்தை உள்ளறியா இருக்காங்க அப்படின்னு அரசிக்கிட்ட கேட்க ஆமான்னு தலையாட்டுறாங்க. நான் பார்க்கவே இல்லையே அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்க, ஏய் அப்புறம் வேலை முடிஞ்சவொடனே மறக்காம சாப்பிட்டுட்டு மண்டபத்துக்கு போயிட்டு வந்துருங்கிறாரு பாண்டியன். சரிங்க பானு செந்திலும் சரிங்க மச்சான்னு பழனிய தலையாட்டுறாங்க. ஏய் அரசி என்ன இப்படி வேர்த்து கொட்டி இருக்கு, வா உள்ளர போலாம் வா உள்ள வா அப்படிங்கிற மீனா அரசியோட தோல்ல கைய போட்டு உள்ளர கூட்டிட்டு வந்து, நான் தான் உன்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கேன், நீ அமைதியாவே இருக்க. ஏய் அரசி ஏன் இப்படி இருக்க, சரியா தூங்கலையா நீ அப்படின்னு மீனா கேட்க, இவங்கள்ட்டயாவது சொல்லலாமான்னு மனசுக்குள்ள நினைக்கிற அரசி, நல்லாதான் நீ தூங்குன அப்படின்னு சொல்ல, இல்ல உன் முகமே பேயறிஞ்ச மாதிரி இருக்கே, ஏம்மா எப்ப பார்த்தாலும் டென்ஷனாவே இருக்க, அந்த குமரவேல் அம்பாசமுத்திரம் வர்ற வரைக்கும் நீ நல்லாதான் இருந்த, அதுக்கப்புறம் தான் நீ இப்படி ஆயிட்ட, மறுபடியும் அவன் ஏதாவது உன்கிட்ட வந்து வம்பு பண்றானா அப்படின்னு மீனா ஷார்ப்பா அரசிய பார்த்துட்டு கேட்க, அரசிக்கு திக்குன்னு இருக்கு. இந்த பக்கமா அந்த பக்கமா மொழிய உருட்டிட்டு நிக்கிறாங்க. எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, நாம பாத்துக்கலாம் அப்படின்னு மீனா கேட்க, இல்ல அண்ணி கல்யாண நாள் நெருங்க நெருங்க கொஞ்சம் பதட்டமா இருக்கு அப்படின்னு அரசி சொல்ல, அம்புட்டு தானே வேற எதுவும் இல்லல்ல அப்படின்னு மீனா கேட்க, இல்ல அப்படிங்கிறாங்க அரசி. அப்ப ரிலாக்ஸ்டா கூலா இரு, நாங்கெல்லாம் இருக்கோம்ல, உனக்கு காஃபி போட்டு தரவா, குடிக்கிறியா? ஸ்ட்ராங்கா ஒரு காஃபி குடிச்சா எல்லா ப்ராப்ளமும் சரியாயிடும், ஓகே உனக்கும் எனக்கும் சேர்த்து போட்டு எடுத்துட்டு வர்றேன் அப்படிங்கிற மீனா கிச்சனுக்குள்ள போக தவிப்பா பாத்துட்டு நிக்கிறாங்க அரசி. அரசியோட ரைட் ஹேண்ட்ல மீனாவும் இன்னொரு கையில இன்னொரு பொண்ணும் மெகந்தி போட்டுட்டு இருக்காங்க. ராஜு ஒரு பக்கம் தனியா அவங்க கையில மெகந்தி போட்டுட்டு இருக்காங்க. மயில் ஒரு பக்கம் சந்தோஷமா அவங்க கையில வச்சிட்டு இருக்க ஒரு ஸ்நாக்ஸ் பிளேட்டோட அங்க வர்ற குழலி, ஏய் என்னங்கடி மருதாணி வைக்க போறேன்னு சொல்லவே இல்ல, நீங்களாம் மட்டும் மருதாணி போட்டுக்கிறீங்க அப்படின்னு கொஞ்சம் கோவமா கேட்க, அண்ணி நான் உங்களை கூப்பிடதான் வந்தேன், நீங்க போன் பேசிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு ராஜு சொல்ல, நான் என்ன ஐநா சபைக்கா பேசிட்டு இருக்கிறேன்? ஏதோ உங்க அண்ணங்கிட்ட பேசிட்டு இருந்திருப்பேன், இல்ல உங்க மாமியார்கிட்ட பேசிட்டு இருந்திருப்பேன், சொன்னா வந்திருப்பேன்ல அப்படின்னு ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஆஜராகிற குழலி கேட்டுட்டு இருக்காங்க. எங்க காட்டு அப்படின்னு மீனாவோட கைய புடிச்சு பாக்குற குழலி கையை இழுக்க, ஐயோ பாத்து அப்படிங்கிறாங்க மீனா. இதுல என்ன பாக்குறதுக்கு ரொம்ப சுமாராதான் இருக்கு அப்படின்னு சொல்ல மீனாவுக்கு முகம் சுண்டி போயிடுது. மயிலும் கொஞ்சம் பயத்தோட பாக்குறாங்க. எங்க நீ காட்டு அப்படின்னு குழலி கேட்க, ரொம்ப சாதாரணமா வச்சிருக்க. ராஜு கையை காட்டுறாங்க. என்ன இது ஒரு டிசைனையும் காணோம்? நீயும் சுமாராதான் வச்சிருக்க. அதான் காசு கொடுத்து அப்பா பிள்ளைங்களெல்லாம் வர வச்சிருக்காருல்ல, அவங்க கிட்ட சொல்லி போட்டுக்க வேண்டியதுதானேங்கிறாங்க குழலி. அரசிக்கு தான் மருதாணிக்கும் மேக்கப்புக்கும் சொல்லியிருக்கோம், எக்ஸ்ட்ராலாம் எதுவும் பண்ண மாட்டாங்க அப்படின்னு மீனா சொல்ல, அப்படியா? ஏமா ஆயிரக்கணக்குல பணம் கொடுக்கறோம்ல, எக்ஸ்ட்ரா ஒரு 4 கைக்கு மருதாணி வச்சு விட மாட்டீங்களான்னு குழலி கேக்குறாங்க. இல்லங்க மேடம், அதுக்கு தனியா பே பண்ணணும் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்ல, ஆ அப்படின்னு தோல்ல இடிக்கிறாங்க குழலி. அரசி அப்படியே சில மாதிரி உட்கார்ந்துருக்க அவங்கள பாக்குற குழலி, ஏண்டி அடுத்தவங்க கல்யாணத்துக்கெல்லாம் சிரிச்சுக்கிட்டு அவ்வளவு சந்தோஷமா இருப்ப, காரணமே இல்லாம குறுக்கும் நெடுக்குமா ஓடிக்கிட்டே இருப்ப, இப்ப உன் கல்யாணத்துக்கு ஏண்டி முகத்தை உருன்னு தூக்கி வச்சிருக்கிற என்ன அப்படிங்கிற குழலி அரசி பதில் எல்லாம் சொல்லனோன்னு, ஏமா நீங்க போட்டது போதும், அப்படி எந்திரிச்சு போங்க, அட போமா அப்படின்னு சொல்ல ஒரு பக்கம் மருதாணி போட்டுட்டு இருக்கவங்க எழுந்து போறாங்க. அரசி பக்கத்துல வந்து உட்கார்ற குழலி, ஏண்டி உனக்கு பிடிக்கலையா? இங்க பாருடி, அம்பட்டு தகிட்டு தத்தம் பண்ணதுக்கு அப்புறமும் அப்பா உன் கல்யாணத்தை சீரும் சிறப்புமா ஏற்பாடு பண்ணி இருக்காரு, இப்படி மூஞ்ச உம்முன்னு தூக்கி வச்சிட்டு இருக்காம சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு அப்படின்னு பல்ல கடிச்சு சிரிச்சுக்கிட்டே சொல்றாங்க. கழுத்து செயினை காது ஜிமிக்கி அட்ஜஸ்ட் பண்ணி விடுற மாதிரி சிரி, இந்தா ஸ்வீட் வேணா எடுத்து சாப்பிடு, இந்தா அப்படின்னு அரசிக்கிட்ட நீட்டுறவங்க நானே சாப்பிடுறேன் அப்படின்னு எடுத்து வாயில போட்டுட்டு மறுபடியும் அரசிக்கிட்ட இந்தான்னு கொஞ்சம் எடுக்க, ஏய் இருடி இரு, என்னடி இது செஞ்சிருக்கிற ஸ்வீட் எல்லாம் நீயே தின்னுடுவ போல இருக்கு, மாப்பிள்ளை வீட்டுக்கு தனியா செய்யணுமோன்னு கோமதி வந்து குழலியோட கைய பிடிச்சிட்டு கேக்குறாங்க. ஏன் என்ன 2 லட்டு 4 ஜாங்கிரி சொன்னதுக்கு அதை தின்னதுக்கு அப்படியே பெரிய கணக்கு சொல்லுவ போல இருக்கு ப அப்படின்னு குழலி சொல்ல, கணக்கெல்லாம் சொல்லல சும்மா சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க இந்த பக்கம் ராஜி மயிலு மீனா 3 பேரு தலையும் உன்னோட ஒன்னா ஒட்டுது வந்து என்ன அப்படின்னு மீனா கேட்க, குழலி என்ன வந்தா வீட்டுல அவங்க சத்தம் மட்டும்தான் கேக்குமில்ல அப்படின்னு ராஜி கேட்க, ஆமா ஆமா ஆமா, என்னை விட ஒருத்தர் அதிகமா பேசி கேட்டிருக்கேன்னா அது அண்ணி தான், அவங்க கிட்ட எல்லாம் யாரும் வாய் கொடுக்க முடியாது, அதான் சைலண்டா இருக்கேன்னு மீனா ஹஸ்கி வாய்ஸ்ல சொல்ல, மயிலு ஆமாமான்னு தலையாட்டிட்டு இருக்க, ஏய் ஏய் என்ன அங்க குசு குசுன்னு பேச்சு அப்படின்னு குழலி கேட்க தலை டப்புன்னு பிரிஞ்சிருது. அது இல்ல நீ அத்தையும் மருதாணி வச்சா நல்லா இருக்கும்னு பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு ராஜு சொல்ல, அதானேங்கிற மாதிரி பெருமையா பாக்குறாங்க கோமதி. ஆ அம்மா அதெல்லாம் வைக்க மாட்டாங்க அப்படின்னு குழலி சொல்ல, ஆமாண்டி வழக்கமா வைக்க மாட்டேன் தான், ஆனா இன்னைக்கு வைக்கலான்னு இருக்கேங்கிறாங்க கோமதி. குழலிக்கு சப்புன்னு பல்பு வாங்கின மாதிரி ஆயிடுது. ஆ அப்படின்னு அவங்க பாக்க மூணு மருமகள்களும் சிரிக்கிறாங்க, பல்பு வாங்கிட்டீங்களான்னு. ஏண்டி இந்த வீட்டுல நடக்க போற கடைசி கல்யாணம்டி அப்படின்னு கோமதி சொல்ல, ஏன் என் மகளுக்கெல்லாம் கல்யாணம் நடக்காதா? இல்ல என் மகதான் அந்த வீட்டு ஆள் கிடையாதா அப்படின்னு குழலி கேட்க, ஐயோ முடியலன்னு நினைக்கிற கோமதி, ஐயோ அம்மா உங்ககிட்ட எல்லாம் பேச முடியுமாடி? எங்க கடைசி புள்ளைக்கு நடக்கிற கல்யாணம்டி, அதுக்கு நான் கொஞ்சம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன், அது கூட உனக்கு பொறுக்கலையோ? ஏய் எனக்கும் மருதாணி வச்சு விடுங்கடி அப்படின்னு கோமதி சொல்ல முகத்தை சுருக்கிக்கிட்டு உட்கார்ந்து இருக்காங்க குழலி. அத்தை நான் வச்சு விடுறேன் அப்படின்னு மயிலு சொல்ல, அப்புறம் அந்த முகத்துக்கெல்லாம் என்னமோ மாவு மாதிரி பூசி முகத்தெல்லாம் நல்லா பண்ணுவீங்களே, அதெல்லாம் அவளுக்கு பூசுனீங்களா இன்னும் பூசணுமான்னு கேக்குறாங்க கோமதி. ஃபேஷியலா அப்படின்னு ரொம்ப ஆர்வமா மயிலு கேட்க, ஆ அப்படிதான் நினைக்கிறேன், முகத்துல தடவி பேசிக்கிட்டே இந்த கண்ணுல எல்லாம் வெள்ளரிக்காய் வச்சுக்கிட்டு உட்கார்ந்து இருப்பீங்களே அப்படின்னு கோமதி சொல்ல, அப்படின்னு ராஜியும் மீனாவும் தலையாட்டிட்டு இருக்க, ஃபேஷியல் தான் அத்தை, அதை இனிமேதான் பண்ணணுங்கிறாங்க மயிலு. அத அப்படியே எனக்கும் கொஞ்சம் பண்ணி விட்டுருங்கடி அப்படின்னு கோமதி சொல்ல, ஆ அப்படின்னு பாக்குறாங்க மயிலு. செம்ம அத்தை அப்படிங்கிற மாதிரி ராஜியும் மீனாவும் பாக்குறாங்க. சரி அப்ப வாங்க வாங்க வந்து உட்காருங்க, முதல்ல மருதாணி போட்டுக்கலாம், அப்புறம் ஃபேஷியல் பண்ணிக்கலாங்கிறாங்க மயிலு. இல்ல இல்ல முதல்ல இவளுக்கு மருதாணி வச்சு விடு, நான் அப்புறம் வரேன், எனக்கு நிறைய வேலை இருக்கு முடிச்சிட்டு வர்றேன் அப்படிங்கிற கோமதி எழுந்து போக, அத்தை மறுபடியும் வந்து கேட்பாங்க பாருங்கன்னு மயிலு சொல்லிட்டு இருக்க மொபைல் ரிங் ஆகுது. எடுத்து காதுல வச்சு ஹலோன்னு கோமதி சொல்ல, ஹலோ கோமதி ஆண்டியா அப்படின்னு ஒரு லேடி வாய்ஸ் கேட்க, ஆமாமா நான் தான் அப்படின்னு கோமதி சொல்ல, ஆண்டி நான் அரசியோட ஃப்ரெண்டு பேசுறேன், அவளுக்கு ஃபோன் பண்ணே போகல, அதான் உங்க நம்பர் கூப்பிட்டிருக்கேன் அப்படின்னு அந்த வாய்ஸ் சொல்ல, ஆ சரி சரி, நாளைக்கு கல்யாணம் இல்லம்மா, அதான் மருதாணி வச்சிட்டு இருக்கா அப்படின்னு கோமதி சொல்ல, அவளுக்கு வாழ்த்து சொல்லணும், கொஞ்சம் குடுக்குறீங்களா அப்படின்னு அந்த பொண்ணு சொல்ல, யோசிக்கிற கோமதி உன் பேருமா அப்படிங்கிறாங்க. கவிதா அப்படின்னு அந்த பொண்ணு சொல்ல, ஆ ஒரு நிமிஷம் இருமா இதோ தர்றேன் அப்படிங்கிற கோமதி மொபைலோட அரசிக்கிட்ட வந்து, ஏய் யாரோ உன் ஃப்ரெண்டு கவிதாவா உன்கிட்ட பேசணுமா இந்தா அப்படின்னு நீட்ட, அவ எப்படிமா கையில மருதாணியோட பேசுவா கொண்டா அப்படிங்கிற குழலி மொபைல வாங்கி அரசியோட காதுல வைக்கிறாங்க. ஹலோ அப்படின்னு அரசி சொல்ல, ஹலோ நான் கவிதா பேசுறேன், வாழ்த்துக்கள் டின்னு சொல்ல, thanks அப்படிங்கிற அரசி எந்த கவிதான்னு கேக்குறாங்க. எந்த கவிதாவா, என்ன தெரியலையா உனக்கு? நான் தான் குமார் பேசுறேன், ரொம்ப ஜாலியா இருக்க போல, என்கிட்ட இருக்க போட்டோவை வச்சு என்னால என்ன வேணாலும் பண்ண முடியும், உனக்கு அத பத்தி கொஞ்சம் கூட பயமே இல்லல்ல அப்படின்னு குமார் மிரட்டிட்டு இருக்க, இங்க அரசி அதிர்ச்சி மேல அதிர்ச்சியோட நிமிர்ந்து உட்கார்றாங்க.
ஏய் சீக்கிரம் பேசுடி, கை வலிக்குது அப்படின்னு குழலி சொல்ல சரின்ற மாதிரி தலையாடுறாங்க அரசி. இங்க பாரு, நீ என்ன ஏமாத்திட்டு இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணுவ, நீ எங்க இருந்தாலும் வாழ்கன்னு பாட்டு பாடுற அளவுக்கு குமார் ஒண்ணு நல்லவன் கிடையாது. உன்னை அப்படியெல்லாம் சந்தோஷமா இருக்க விடமாட்டேன் அரசி. எப்படியாவது உன் கல்யாணத்தை நிறுத்துவேன். குடும்பமே எல்லாரும் முன்னாடியும் கேவலப்படுற அளவுக்கு அசிங்கமா பண்ணிடுவேன். பாக்குறியா? உங்க அப்பா மாப்பிள்ளைக்கு கார் வாங்கி குடுக்கறாராமே, பெருசா பிரம்மாண்டமா கல்யாண ஏற்பாடுலாம் பண்ணியிருக்காராமே, கண்டிப்பா கடன் வாங்கிதான் அதெல்லாம் பண்ணியிருப்பாரு. தேவையில்லாம காசெல்லாம் செலவு பண்ண வேணாம்னு அவர்கிட்ட போய் சொல்லு அரசி. இந்த கல்யாணம் நடக்காதுன்னு அவர்கிட்ட சொல்லு. உனக்கு மருதாணி போட்டுட்டு இருக்காங்களே ரெண்டு பேரு அப்படின்னு குமரவேல் சொல்ல பயத்தோட அரசி திரும்பி பாக்குறாங்க. அவங்கள உடனே கிளம்பி போக சொல்லு. நடக்காத கல்யாணத்துக்கு அது ஒண்ணுதான் குறைச்சல். உன் வீட்டுல நடக்கிற எல்லா விஷயத்தையும் நான் ஒண்ணு விடாம பாத்துக்கிட்டே தான் இருக்கேன் அப்படின்னு குமரவேல் சொல்ல, இங்க நடக்கிறது அவனுக்கு எப்படி தெரியுது அப்படின்னு அரசி பயத்தோடையும் பதட்டத்தோடையும் மூச்சு பேச்சு இல்லாம பாக்குறாங்க. திரும்பவும் சொல்றேன், இந்த கல்யாணம் நடக்காது, நடக்கவே நடக்காது. நான் நடக்க விட மாட்டேன். உன் குடும்பத்தாளுங்களோட மொத்த பேரோட நம்பரும் என்கிட்ட இருக்கு. எல்லார்கிட்டையும் மாத்தி மாத்தி போன்ல பேசுவேன். நம்ம போட்டோவை அனுப்பி வைப்பேன், மாப்பிள்ளைக்கும் அனுப்புவேன் அப்படின்னு சொல்ல இதுவரையிலும் இருந்த அதிர்ச்சியை விட இன்னும் அதிகமா அதிர்ச்சி ஆகுறாங்க அரசி. நான் நினைச்சா என்ன வேணும்னாலும் பண்ணுவேன். என்னை பத்தி உனக்கே நல்லா தெரியும். கண்டிப்பா இந்த கல்யாணத்தை நிறுத்துவேன் அரசி அப்படின்னு பேசிட்டு குமரவேல் போனை கட் பண்ணிட அரசி அப்படியே கல்லு மாதிரி உறைஞ்சு போய் உட்கார்ந்துருக்காங்க. குழலி வெறுத்து போய், ஏய் எம்புட்டு நேரம்டி பேசிட்டே இருப்ப அப்படின்னு ஏதோ அரசி பேசுன மாதிரி கேக்குறாங்க. போனை எடுத்து பார்த்துட்டு கட்டான போனை தான் காதுல வச்சிட்டு இருக்கியாக்கும் இவ்வளவு நேரம் அப்படின்னு குழலி கேட்க ஒரு வழியா தன்னை சமாளிச்சுக்கிட்டு இப்பதான் கட்டாச்சுங்கிறாங்க அரசி. இப்பதான் கட்டாச்சாம் பா அப்படின்னு குழலி திரும்பிக்க அரசிக்கு என்ன பண்றதுன்னே தெரியாம அப்படியே தவிப்போட எழுந்து நிக்கிறாங்க. ஏய் ஏய் என்ன எழுந்து நிக்கிற, இன்னும் மருதாணிய வச்சு முடிக்கல அப்படின்னு குழலி கேட்க பாத்ரூம் போகணும், இதோ வந்துடுறேங்கிறாங்க அரசி. போ போ வந்துருவாவ, அது வரைக்கும் நீ என்ன பண்ற, என் கையில வச்சு விடு அப்படின்னு அந்த மெகந்தி போடுற பொண்ணுகிட்ட குழலி கைய நீட்ட அந்த பொண்ணு சரின்னு தலையாட்டிட்டு அவங்க கையில போட ஆரம்பிக்கிறாங்க. ராஜி அவங்க ரூம்ல உட்காந்து இந்த சேலை கட்டலாமா அந்த சேலை ஓகேவா அப்படின்னு மாத்தி மாத்தி பார்த்துட்டு ஒன்னு எடுத்து வச்சு இது ஓகே தான் அப்படிங்கிறவங்க இன்னொரு சாரி பாக்ஸ் எடுத்து அந்த பிளவுஸ வச்சு பார்த்து, ஆ இது நல்லா இருக்கு, ஆ நல்லா சூப்பரா செலக்ட் பண்ண ஆரம்பிச்சுட்டு அப்படின்னு அவங்களே அவங்கள பாராட்டிக்கிட்டு யோசிச்சு பாக்குறாங்க. அவங்க யோசனையில கதிரும் இவங்களும் அவங்க செலக்ட் பண்ண சாரியை கட்டிட்டு செல்ஃபி எடுக்கிறதும், ரெண்டு பேரும் சந்தோஷமா அதை காட்டி ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறதும், ரெண்டு பேரும் ரொம்ப பக்கத்துல நிக்கிறதும் அவங்க மனசுல தோணுது. சாரி பாக்ஸ கீழே இறக்கிட்டு பாக்க அங்க ஈன்னு சிரிச்சிட்டு கதிர் நிக்கிறாரு. அது வரல சிரிப்போட யோசனை பண்ணிட்டு இருந்த ராஜியோட முகம் டக்குன்னு மாறிடுது. ஆமா நீ எப்ப வந்தன்னு ராஜி கேக்க, நீ புடவைய பாத்துட்டு லூசு மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருந்தல்ல அப்பவே வந்துட்டேங்கிறாரு கதிர். ஆ லூசு மாதிரி சிரிக்கிறேனா, ரொம்பதான் உனக்கு அப்படின்னு ராஜி செல்லமா கதிரை திட்டுறாங்க. கதிர் பீரோவை திறந்து ஒரு ஷர்ட் எடுத்து உடம்பு மேல வச்சு பார்த்துட்டு கண்ணாடியில பார்த்துட்டு ம் அப்படின்னு தலையாட்டிட்டு இருக்காரு.
இத பாக்குற ராஜி, ஆமா இது என்ன புது சட்டையான்னு கேக்குறாங்க. இல்ல பழசுதான் அவரு சொல்ல, அதை எதுக்கு இப்ப எடுக்கிறாங்கிறாங்க ராஜி. நலங்குக்கு போடணும் இல்ல அப்படின்னு கதிர் சொல்ல, நலங்குக்கு எதுக்கு பழைய சட்டை அப்படின்னு ராஜி கேட்க, இது என்ன கேள்வி, ஒரே ஒரு புது சட்டை தான் வாங்கினேன், அத கல்யாணத்துக்கு போட வேண்டாமான்னு கேக்குறாரு. அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்ல, நலங்குக்கும் நாங்களே உங்களுக்கும் சேர்த்து ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டோம் அப்படின்னு ராஜி சொல்ல, எப்போ அப்படின்னு கதிர் கேக்குறாரு. தான் நீங்க ஜவுளி எடுங்கன்னு சொல்லிட்டு ஓரமா பெரிய இவனாட்டம் உட்கார்ந்து இருந்தல்ல, அப்பவே வாங்கிட்டோங்கிறாங்க ராஜி. அப்படியான்ற மாதிரி கதிர் பாத்துட்டு இருக்க, இந்தா அப்படின்னு ஒரு மெரூன் கலர் சட்டை இருக்க பாக்ஸ கொடுக்க, அதையும் இதையும் மாத்தி மாத்தி பாத்துட்டு எனக்கு பிடிக்கலப்பா அப்படின்னு கதிர் சொல்ல, ஏன் பிடிக்கலன்னு ராஜி கேக்குறாங்க. எனக்கு இந்த கலர்லாம் பிடிக்காது, இந்தா அப்படின்னு பாக்ஸ திருப்பி குடுக்கறாரு கதிர். ஏன் இது நல்ல கலர் தானே, இதுக்கு என்ன குறைச்சல்னு ராஜு கேக்க, ஆனா எனக்கு அந்த கலர் பிடிக்கலையே, எனக்கு இந்த மாதிரி கலர் தான் பிடிக்கும் அப்படின்னு ஒரு லைட் எல்லோ ஷர்ட்டை காட்டுறாரு கதிர். இது ரொம்ப டல்லால இருக்கு அப்படின்னு ராஜு சொல்ல, அட இதான்ப்பா என் டேஸ்ட் எல்லோ அப்படின்னு கதிர் சொல்ல, என்ன டேஸ்டோ கேவலமா இருக்கு அப்படின்னு முகத்தை திருப்பிக்கிட்டு தலை சொரிஞ்சிட்டு மெதுவா சொல்றாங்க ராஜி. என்ன என்னமோ சொன்ன மாதிரி இருந்துச்சு அப்படின்னு கதிர் கேட்க, இன்னைக்கு ஒரு நாளைக்கு உன் டேஸ்ட் கீஸ்ட் எல்லாம் ஓரமா வச்சுட்டு இந்த சட்டையை போடுன்னு லைட்டா மிரட்டலா சொல்றாங்க ராஜி. ஐயய்ய எனக்கு அதெல்லாம் வேணாம்ப்பா, நான் இதை தான் போடுறேங்கிறாரு கதிரு. ஓவரா பண்ணாத, இத போடு அப்படின்னு ராஜி சொல்ல, அதை விட நான் எடுத்து வச்சது 1000 மடங்கு நல்லா இருக்கும் அப்படின்னு கதிர் சொல்ல, பாரு இது நான் கட்ட போற புடவை அப்படின்னு ராஜி சொல்ல, சரி கட்டிக்கோங்கிறாரு கதிர். இதுக்கு மேட்சா தான் நான் உனக்கு சட்டையே வாங்கினேன் அப்படின்னு ராஜி சொல்ல, நம்ம ரெண்டு பேரும் எதுக்கு மேட்சிங்கா ட்ரெஸ் போடணும் அப்படின்னு கதிர் அசால்ட்டா கேட்க அடிபட்ட பார்வை பாக்குறாங்க ராஜி. யாரு புடவை கட்டுறாங்களோ அதுக்கு மேட்சிங்கா பிளவுஸ் போடுறவங்கள பாத்திருக்கேன், அடுத்தவங்கள மேட்சிங்கா சட்டை போட சொல்லி இப்பதான் பாக்குறேன், என்ன இது புதுசாங்கிறாரு கதிரு. ஏதாவது ஒரு விஷயம் நான் சொன்னா கேக்குறியா, எல்லாத்துக்கும் பதிலுக்கு பதில் தான் பேசிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு ராஜி சொல்ல, எங்க அம்மாவும் என்னை பத்தி இப்படிதான் சொல்லுவாங்க, எங்க அப்பாவும் அப்படிதான் சொல்லுவாரு அப்படின்னு கதிர் பெருமையா சொல்ல, நான் ஒண்ணும் உன் அப்பா கிடையாது, இந்த சட்டைய நலுங்குக்கு போட முடியுமா முடியாதா அப்படின்னு ராஜு கேக்க, முடியாதுங்கிறாரு கதிரு. முடியவே முடியாது, இததான் போடுவேன் அப்படின்னு அவர் கையில இருக்க சட்டையை பார்த்து சொல்ல, ச்சே நான் ஆசை ஆசையா வாங்கினேன் அப்படின்னு ராஜு சொல்ல, அப்படியா எனக்கு அதை பார்த்த ஆசையே வரலையே அப்படின்னு கதிர் சொல்ல, சரியான கல் நெஞ்சக்காரன் அப்படின்னு ராஜு சொல்ல, சரி இருந்துட்டு போறேங்கிறாரு கதிரு. அப்ப நான் வாங்கின சட்டையை நீ போட மாட்ட அப்படிதானே அப்படின்னு ராஜு கடைசியா கேட்க, ஆஹா மாட்டேங்கிறாரு கதிர். 3000 ரூபாய் கொடுத்து இந்த சட்டையை நான் வாங்கியிருக்கேன், இப்ப என்ன பண்றதுன்னு ராஜு கேட்க, நான் கல் நெஞ்சக்காரன், உங்க அப்பா இருக்கார்ல அவரு இலகுன மனசுக்காரர் இல்ல, அவர்கிட்ட கொண்டு போய் கொடு, இல்லன்னா உன் அண்ணன் இருக்கான்ல அந்த மறுபிறவி எடுத்தவன் அவன்கிட்ட கொண்டு போய் கொடு அப்படின்னு ஜாலியா வம்பிழுத்துட்டு இருக்காரு கதிரு. ச்சே நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு உங்ககிட்ட வந்து பேசினேன் பாரு, என்ன சொல்லணும் அப்படின்னு ராஜு சொல்ல, சரி அப்ப பேசாத, உன்னை யார் பேச சொன்னது அப்படின்னு கதிர் சொல்ல, சீப்பா அப்படிங்கிறாங்க ராஜு. நீ போ அப்படிங்கிற கதிர் அந்த எல்லோ ஷர்ட்டோட அங்கிருந்து போயிடுறாரு. மயிலும் மீனாவும் ஒரு ரூம்ல மேக்கப் போட்டுட்டு இருக்க, அக்கா நான் வேணா உங்களுக்கு தலைவாரி விடவான்னு மீனா கேட்க, இல்ல இல்ல மீனா வேண்டாம் அப்படிங்கிற மயிலு தலையை வேக வேகமா பின்றாங்க. ஆ ராஜி, என்னையவே ரெடி பண்ணிட்டு இருக்க, நீ எப்ப ரெடி ஆவன்னு தலை பின்னி விட்டுட்டு இருக்க ராஜி கிட்ட கேக்குறாங்க மீனா. நானா? எனக்கு 5 நிமிஷம் போதும்க்கா, ஓகேவா அப்படின்னு தலை பின்னி விட்டுட்டு இருக்காங்க ராஜி. இப்போ கொஞ்சம் ஜுவல் பாக்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு கோமதி அங்க வர, அத்தை இந்த புடவையில ரொம்ப நல்லா இருக்கீங்கிறாங்க மீனா. எப்பவுமே நான் எந்த புடவை கட்டினாலும் அழகாதான் இருப்பேன்னு தெரியும் அப்படின்னு கோமதி பெருமையா தலை நிமித்தி சொல்ல 3 பேரும் சிரிக்கிறாங்க. சும்மா சொன்னேன், இந்தாங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துருவாங்க. அது சரி, என்ன நீங்க 3 பேரும் என்ன ரெடியாகாம இருக்கீங்க அப்படின்னு கோமதி கேட்க, இதோ ரெடி ஆயிடுறோம் அத்த, அவ்வளவுதாங்கிறாங்க ராஜி. முடிஞ்சிருச்சுங்கிறவங்க புடவையில ரெடியா இருக்காங்க. இந்தாங்க நகையெல்லாம் கொண்டு வந்திருக்கேன், ஏன் யாருமே கேட்கல நகை வேணும்னு அப்படின்னு கோமதி சொல்ல மயில அப்படியே அதிர்ச்சியோட பாக்குறாங்க. எப்படியும் நீங்க எடுத்து கொடுப்பீங்கன்னு தெரியும் அப்படின்னு மீனா சொல்ல, இந்தா இதுல 2 பேரோட நகை இருக்கு, இதுல என்னோட ஆரமும் சேர்த்து வச்சிருக்கேன், ராஜி நீ அதை எடுத்து போட்டுக்கோங்கிறாங்க கோமதி. ஆஹா எனக்கு அதெல்லாம் வேண்டாம் அத்த அப்படின்னு ராஜி சொல்ல, ஏய் வெறுங்கழுத்தோட நிக்க போறியா நீ? இதோ பாரு என்னோட ஆரத்தை எடுத்து போட்டுட்டு அழகா வா. இதோ பாருங்கம்மா, நீங்க 3 பேரும் வரப்போறவங்க முன்னாடி கழுத்து நிறைய நகையை போட்டு நிக்கணுமா அப்படின்னு கோமதி சொல்லிட்டு இருக்க மயில ரொம்பவே தவிப்பா பாக்க அத மீனா கவனிக்கிறாங்க. மீனாவும் ராஜியும் பார்வைய பரிமாறிக்க அரசி அப்படியே பயத்தோட கோமதிய பாக்குறாங்க. ஏற்கனவே இருக்க பிரச்சனை இல்ல, இங்க ஏதாவது புது பிரச்சனை கிளப்ப போறாங்களோ என்னமோ தெரியல. ஆனாலும் ராஜியும் மீனாவும் மயிலோட இருக்கிறதுனால அந்த பிரச்சனை பெருசாகாதுன்னு தோணுது. மீதி என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.